திருச்சிற்றம்பலம். பதிகம் 14 திருவுந்தியார் திருத்தில்லையில் அருளியது ஞான வெற்றி. மகளிர் உந்தி குதித்து விளையாடும் போதும் சிவபெருமானின் புகழை புகழ்ந்து பாடுதல். வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புறம் உந்தி பர.
ஒழுங்குடன் வந்த வாருந்தி பர.
ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தங்கையில் ஓரம்பே முப்புறம் உந்தி பர.
ஒன்றும் பெருமிகை உந்தி பர.
தச்சு விடுத்தலும் தாமடியிட்டலும் அச்சு முறிந்ததென்றுந்தி பர.
அழிந்தன முப்புறம் உந்தி பர.
அழிந்தன முப்புறம் உந்தி பர. உய்ய வல்லாரொரு மூவரை காவல் கொண்டெய்ய வல்லானுக்கே உந்தி பர.
இலைமுலை பங்கன் என்று உந்தி பர.
மூளை பங்க நின்று உந்தி சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடிய வாபாடி உந்தி பர.
உருத்திரநாதனுக்கு உந்தி பர.
ஆ ஆ திருமாலவிர்பாகம் கொண்டன்று சாவாதிருந்தான் என்றுந்தி பர.
சதுர்முகன் தாதை என்றுந்தி பர.
வெய்ய வணங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்றுந்தி பர.
கலங்கிற்று வேள்வி என்று உந்தி வர.
பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என்னையடி உந்தி பர.
பனைமுளை பாகனுக்கு உந்தி வர.
புரந்தரனாரொரு பூங்கோயிலாகி மரம் தனிலேறினார் உந்தி பர.
வானவர் கோனென்றே உந்தி வர.
வெஞ்சின வேள்வி வியாத்திரனார்தலை துஞ்சின வாப்பாடி உந்தி பர.
தொடர்ந்த பிறப்பற உந்தி வர.
ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டிய வாபாடி உந்தி பர.
கொங்கை கூழுங்க நின்றுந்தி வர.
உண்ண புகுந்த பகன் ஒளி தோடாமே கண்ணை பறித்தவார் உந்தி பர.
கருக்கட நாமெல்லாம் உந்தி வர.
நாமகள் நாசி சிரம்பிரமண் பட சோமன் முகம் நெறி துந்தி பர.
தொல்லை வினை கட உந்தி வர.
நான் மறையோனும் அகத்திய மான்பட பொம்பளி தேடுமாறுந்தி பர.
புரந்தரன் வேள்வியில் உந்தி வர.
சூரியனார் தொண்டை வாயினீர் பற்களை வாரி நெறித்தவாறுந்தி பர.
மயங்கிற்று வேள்வி என்று உந்தி வர.
தக்கனாரன்றே தலையிழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்றுந்தி பர.
மடிந்தது வேள்வி என்று உந்தி வர.
பாலகனார்கன்று பார்க்கடல் இந்திட்ட கோலச்சடையர்க்கே உந்தி பர.
குமரன் தன் தாதைக்கே உந்தி வர.
நல்ல மலரின் மேல் நான் முகனார்தலை ஒல்லை அறிந்ததென்றுந்தி பர.
உயிரால் அறிந்ததென்று உந்தி வர.
தேரை நிறுத்தி மலை எடுத்தான் சீரம் இறைந்தும் விற்றவார் உந்தி பர.
இருபதும் விற்றேதென்று உந்தி வர.
ஏகாசம் விட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்றுந்தி பர.
அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி வர.
அதற்கப்பாலும் காவல் என்றுந்தி பர.
உந்தி வர.
உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர. திருச்சிற்றம்பலம்.